நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் லைவாக இடி மின்னல் தாக்கக்கூடிய பகுதிகள் எது எது அப்படின்றத தெரிஞ்சுக்கிற வகையில் கவர்மெண்ட்டில் ஒரு அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு லைவாக ஒர்க் ஆகுது அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா டாமினி. இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்துட்டு இந்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு பர்மிஷன் வந்துட்டு ரொம்பவே முக்கியமானது. அதனால் கேட்கக்கூடிய பர்மிஷன் அலோவ் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா லொக்கேஷனை பேஸ் பண்ணி ரியல் டைமில் ஒர்க் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா லோ lighting இன் your ஏரியான்னு சொல்லிட்டு இங்கே மெனு ஷோ ஆகுது. அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு மின்னல் இடி தாக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்குது. இது வந்துட்டு ரியலாக லைவாக ஒர்க் ஆகக்கூடியது. ஸோ வந்துட்டு உங்களுக்கு கரண்ட் லொக்கேஷன் இதே போல் தான் வரும். அப்படி உங்களுக்கு லொக்கேஷன் ஷோ ஆகலை அப்படின்ற பட்சத்தில் இந்த ப்ளஸ் ஐக்கானை அமுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு கரண்ட் லொக்கேஷனை லைவாக அப்டேட் ஆகும். இந்த ரெட் கலர் சிம்பிள் போட்டிருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு மேப்பில் எங்கேயாவது இண்டிகேட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் அந்த இடத்துல அடுத்த 7 நிமிஷத்துக்குள்ளே இடி மின்னலை தாக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்றதான் மீனிங்கு. இந்த எல்லோவுக்கு 14 நிமிஷம் டைம் இருக்குது. இந்த ப்ளூவுக்கு 21 நிமிஷம் டைம் இருக்குது. ஸோ இதே போல் இடி மின்னல் வரக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எந்த மாதிரி பகுதியில் நிற்கலாம், நிற்கக்கூடாது அப்படின்றத இவங்களே இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது ஓப்பன் பண்ணி இப்படி பார்த்துட்டே வரீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வரீங்க அப்படின்னா இமேஜும் அவங்க கொடுத்துருப்பாங்க. அதாவது இதை நீங்கள் படிச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம், இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இமேஜ் ரீதியாகவும் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஒரு மரம் இருக்குது அப்படின்னா மரத்துலேருந்து 1 மீட்டர் இடைவெளியில் இருந்தால் பாதுகாப்பு, மரத்துக்கு கீழே நின்னா பாதுகாப்பு இல்லை. அதாவது அந்த சிம்பிள் கொடுத்துருக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், வீட்டுக்கு உள்ளே இருக்கலாம், வீட்டுக்கு வெளிப்பகுதியில் ஓரங்கள்லாம் நிற்கக்கூடாது. ஏன்னா இடி வந்துட்டு இறங்கும் போது அந்த கூரையோட மேற்பரப்புலேருந்து இறங்கும். ஸோ அதனால் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதே போல் எலக்ட்ரிக் ட்ரெயின், காரு இந்த மாதிரி இதில் எல்லாமே பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்க எதனால் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா 50லேருந்து 100 மின்னல் வந்துட்டு ஒரு செகண்டுக்கு வந்துட்டு இருக்கிறதா வந்துட்டு ஒரு அறிக்கை சொல்லுதான். இதில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு அதாவது 20,000 பேர் வந்துட்டு அஃபெக்ட் ஆகிறாங்க, அதாவது 20,000 பேர் வந்துட்டு பாதிக்கப்படுறாங்க இந்த lighting கில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு இதை ப்ரொடெக்ட் பண்ணுற விதமாக இவங்க வந்துட்டு ஒரு டேட்டாவை பேஸ் பண்ணி உருவாக்கியிருக்காங்க. நான் அந்த அப்ளிகேஷனை கிட்டத்தட்ட நான் ஒரு வாரமாக பயன்படுத்திகிட்டு இருந்தேன். ஸோ இடி மின்னல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு வந்துட்டு ஓவராலாகவே வந்துட்டு உங்களுக்கு ஷோ ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதியில் வந்துட்டு இப்போ இந்த மாதிரி சிம்பிள்லாம் ஷோ ஆகுதா, அப்போ வந்துட்டு இந்த பகுதியில் இங்கே மின்னல் இடி தாக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்றத மீனிங்கு. ஸோ இதே போல் சிம்பிள் தான் நம்ம பகுதியிலையும் தோன்றுறது அப்படின்றத நம்ம கவனிக்கணும். உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு சேஃபான இடத்துல போயிட்டு இருங்களாம். அதே நேரத்தில் நம்ம சேஃபான இடத்துல இருக்கிறதா நினைக்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் வீட்டில் இருந்துட்டு மொபைல் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி மின்னல் தாக்குற நேரத்தில் எதுவும் செய்ய வேண்டாம். இப்போ நீங்கள் ரியலாக உங்கள் லொக்கேஷன் பேஸ் பண்ணி நீங்கள் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நீங்களே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் ஆகிருக்கு அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் பயன்படுத்தக்கூடிய பயனருக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். என்னோடய அனுபவத்தில் பார்க்கும்போது இது வந்துட்டு நான் இடி இடிக்கிற நேரங்கள், அதாவது நம்ம ஏரியாவில் இடி இடிக்கக்கூடிய நேரங்களில் நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ அந்த நேரங்களில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியர்பை சரௌண்டிங்கில் எனக்கு அந்த சிம்பிள் காமிச்சிது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நார்மலாக இருக்குது கிளைமேட்டு. ஸோ இப்போ எனக்கு எந்த சிம்பிளுமே ஷோ ஆகாமல் இருக்குது. இந்த மாதிரி அப்ளிகேஷனை பயன்படுத்துறதுனால நம்ம கால்நடைகளில் இடி இடிக்கிற நேரங்களில் மரத்துக்கடியில் கட்டுறது, வெளியில் கட்டுறது இல்லாமல் நம்ம பட்டியில் இதேமாரி பாதுகாப்பான இடத்துல கட்டிக்கலாம். அதே போல் நம்மளும் ஒரு பாதுகாப்பான இடத்துல நிற்கிறதுக்கு எல்லாமே இந்த அப்ளிகேஷன் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இது ரியல் டைமில் ஒர்க் ஆகக்கூடிய அப்ளிகேஷன் அப்படின்றதுனால அடிக்கடி அப்ளிகேஷன் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.